வணக்கம். நம்ம பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய கம்ப்யூட்டரில் நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்கா இல்லை அது எப்படி நம்ம தமிழில் உள்ளீடு செய்வது, தமிழை எப்படி தட்டச்சு செய்வது என்பது குறித்தான கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் தமிழில் எப்படிங்க தட்டச்சு செய்கிறீங்க, தமிழில் தட்டச்சு செய்யணுன்னா நாம் என்ன மாதிரியான சாஃப்ட்வேரில் டவுன்லோட் பண்ணணும், காசு கொடுத்து வாங்கணுமா அப்படிலாம் கேட்குறாங்க. இப்போ நம்ம அது மாதிரி காசு கொடுத்து வாங்க வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. NHM Writer, அழகி, ஈ கலப்பை, முரசு இது மாதிரியான இலவசமாக இருக்கக்கூடிய பல்வேறு மென்பொருள்கள் நமக்கு இதுக்கு உதவும். இப்போது NHM Writer வச்சு நாம் எப்படி தட்டச்சு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இணையத்துக்கு போயிட்டு நேராக இணையம் போங்க. போயிட்டு கூகுளில் NHM Writer அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். பாருங்கள், NHM Writer. NHM Writer சொல்லி டைப் பண்ண உடனே நமக்கு நியூ ஹாரிசான் மீடியா என்று சொல்லக்கூடிய இணையதளம் வரும். இது மாதிரி பிங்க் கலரில் ஒரு லோகோவோடு நமக்கு கிடைக்குது. இதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோடுன்னு சொல்லி கொடுக்குறீங்க. கொடுத்த அடுத்த நிமிஷமே வேகமாக டவுன்லோட் ஆகுது பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது 1 MB தான் இதனுடைய நினைவகமே இருக்குது. அதனால் உடனடியாக டவுன்லோட் ஆகிடுது. இப்போ நம்ம டவுன்லோட் ஆன உடனே நாம் உள்ளே போயிட்டு அதை ரன் பண்ணுறோம். நெக்ஸ்ட்னு சொல்லி கொடுக்குறோம். I accept, run பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இத்தனை மொழி, தமிழ், அசாமி, பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய பல்வேறு மொழிகள் எல்லாமே இதில் இருக்குது. நாம் வந்து தமிழை செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறோம். க்ரியேட் டெஸ்க்டாப் ஐக்கான் இது வேணும்னா கிளிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்முடைய கம்ப்யூட்டர் இப்போது தமிழ் தட்டச்சு செய்வதற்கு அணியமாயிருச்சு. இப்போ எப்படி இது டவுன்லோட் ஆயிடுச்சா இல்லையான்றதை பார்க்குறதுக்கு நம்முடைய டெஸ்க்டாப்பில் பாருங்கள், வலது பக்கமாக கீழ்ப்புறமாக ஒரு மணி மாதிரியான ஒரு குறியீடு இருக்குது, சிம்பிள் இருக்குது. இந்த மணி மாதிரியான சிம்பிள் வந்திருக்குன்னாலே இதில் NHM Writer நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நம்ம ஒரு வேர்டு டாக்குமெண்ட்டை எடுத்துக்கிட்டு தமிழில் நாம் தட்டச்சு செய்ய போகிறோம்.
வேர்டு டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிக்கிட்டு நாம் தமிழில் தட்டச்சு செய்ய போகிறோம். இந்த மணியை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே 1 2 3 4 5 6 6 விதமான உள்ளீடு என்பது இதில் இருக்குது. இப்போ நம்ம 6 விதமான உள்ளீடுகளில் நம்ம தட்டச்சு, நிறைய பேருக்கு ஆங்கில தட்டச்சு தெரியும், தமிழ் தட்டச்சு தெரியாது. ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்தாலும் கூட தமிழில் வரவழைக்க முடியும். அதே மாதிரி தமிழை தமிழால் உள்ளீடு செய்யக்கூடிய தமிழ் 99 தட்டச்சும் இருக்குது. சில பேருக்கு டைப்ரைட்டிங் கிளாஸ் போயிட்டு தமிழை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஓல்டு டைப்ரைட்டர் இருக்குது, பாமினி இருக்குது, இன்ஸ்கிரிப்ட் என்று சொல்லக்கூடிய முறை இருக்குது, இத்தனை முறைகளும் இருக்குது. நாம் இப்போது தமிழ் 99 எப்படி தட்டச்சு செய்வது என்பதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தமிழில் தட்டச்சு செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மணியானது சாதாரண மணி என்பது இப்பொழுது பார்த்தீங்கன்னா தங்க மணியாக மாறியிருக்கு, கோல்டன் பெல்லாக மாறியிருக்கு. நம்ம சாதாரண மணி என்பது தங்க நிறத்தில் மாறிவிட்டாலே தமிழ் தட்டச்சு செய்ய தொடங்கலாம்னு அர்த்தம். தங்கம் வந்துருச்சுனாலே தமிழ் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்படி விரைவாக வேகமாக நம்மால் தமிழில் தட்டச்சு செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், நான் ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்கிறேன், அது தமிழில் தட்டச்சு தமிழில் வருது பாருங்கள். ஏ ஏ எம் எம் இன்னொரு எம் ஏ இன்னொரு ஏ போடுறேன், அம்மா அப்படின்னு வந்துருச்சு பாருங்கள். அப்போது இந்த ஃபோனிட்டிக் என்கிற முறையில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஆங்கிலத்தில் தட்டச்சு பண்ணால் தமிழில் வரும். தமிழ் 99 தட்டச்சு செய்யும் பொழுது நேரடியாக தட்டச்சு செஞ்சாலே எளிமையாக இருக்கும். நீங்கள் தமிழ் 99 விசைப்பலகை எங்கே எங்கே எந்தெந்த விசைப்பலகை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்னா இப்போ பாருங்கள், இதுதான் நேராக கூகுள் போயிட்டு தமிழ் 99 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கனாலே இது மாதிரியான விசைப்பலகை நமக்கு கிடைக்கும். இந்த விசைப்பலகையில் இருக்கிறத ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய டெஸ்க்டாப் பக்கத்தில் ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக எந்த எழுத்து எதில் இருக்குது என்பதை பார்த்து விரைவாக தட்டச்சு செய்வதற்கு இது உங்களுக்கு உதவக்கூடும். ரொம்ப அருமையான ஒரு கீபோர்டு இது. தமிழ் 99 என்பது ஒரு அருமையான கீபோர்டு. இதன் மூலமாக நீங்கள் விரைவு தட்டச்சு என்பது சாத்தியப்படும். எப்படி விரைவு தட்டச்சு சாத்தியப்படுதுன்னு பார்க்கும்பொழுது இது பாருங்கள், இதில் தாவும் ஈயும் அடிச்சிங்கன்னா தி வரும். அதே மாதிரி இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் ஈ கி அப்படின்ற மாதிரி ஆனால் வாய்ப்பாட்டு கூறுகளில் இது மாதிரி எளிமையாக நம்ம அடிச்சுக்கிட்டே போகலாம். இப்போது தமிழ் அப்படின்னு அடிக்கணும்னா பாருங்கள், தா அடிக்கிறோம். அடுத்தது மா கூட்டல் இ அடிச்சிங்கன்னா மீ அப்படி வந்துடும். ழாவுக்கு ழா அடிச்சுட்டு பக்கத்தில் எஃப் அடிச்சிங்கன்னா எஃப் வந்து தனியாக போடும்போது அக்கு என்கிற அந்த ஆயுத எழுத்து வரும். நீங்கள் எழுத்து அடிச்சுட்டு எஃப் அடிச்சிங்கன்னா அதன் மேலே புள்ளி வந்துடும். இது மாதிரி எளிமையான தட்டச்சு செய்வதற்கு இந்த முறை உங்களுக்கு உதவும். எனவே நேரடியாக NHM Writer, NHM இணையத்தில் இருக்கக்கூடிய NHM Writer நீங்கள் பயன்படுத்திங்கன்னா NHM ரைட்டரை நீங்கள் நேராக NHM Writer போயிட்டு அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு, இப்போ உங்கள் முன்னாடி ஒரு 3 மணித்துளிக்குள்ளாக நான் டவுன்லோட் செஞ்சு பண்ணியிருக்கேன். இதை மீண்டும் மீண்டும் நீங்கள் ஒவ்வொரு கம்ப்யூட்டரில் செய்யும் பொழுதும் நீங்கள் இணையதளம் இல்லாமல் ஆஃப்லைன்லேயே செய்ய முடியும். ஆஃப்லைன்லேயே செய்வதன் மூலமாக உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் பெற முடியும். இதில் என்ன வசதின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது MS Word, MS Excel, PowerPoint, WhatsApp, SMS, Wikipedia, blogs, இது மாதிரி எதில் வேண்டுமானாலும் தமிழில் தட்டச்சு செய்யலாம். இதில் தட்டச்சு செஞ்சு நீங்கள் அனுப்புனீங்கன்னா மின்னஞ்சல் அனுப்பும் பொழுது நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு எழுத்துரு இல்லாமலேயே இதை பார்க்க முடியும். இது ஒரு கூடுதலான ஒரு வசதி. அதே மாதிரி எக்ஸலில் தட்டச்சு செய்கிறோம், இல்லை வேர்டில் தட்டச்சு செய்கிறோன்னா அகர வரிசையில் இதை சரி செய்து கொள்ள முடியும். அப்போது நாம் ஃபாண்ட் பிரச்சனை என்பது இதன் மூலமாக நீக்கப்பட்டது. ஒரு ஃபைலுடைய பேரை கூட நம்மால் ரீநேம் செய்து கொள்ள முடியும் என்பதுதான் இதில் ஒரு வியப்பான செய்தி. எனவே இதன் மூலமாக நாம் இணையத்தில் தமிழின் பங்கை வளப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். தமிழ் தட்டச்சு தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருக்கும்னா இந்த இமெயில் ஐடியில் இல்லை இந்த முகவரியில் இல்லை இந்த தொலைபேசி எண்ணில் நீங்கள் அழைச்சிங்கன்னா எப்பொழுதும் உதவுவதற்கு, தமிழில் தட்டச்சு செய்து தமிழில் உள்ளீடு செய்வதற்கு உதவுவதற்காக நான் எப்பொழுதும் அணியமாக இருக்கிறேன். வணக்கம்.